வணக்கம். Naam TV 365 செய்திகள்.
Naam TV 365 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது Naam TV 365 ஐ உடனே subscribe செய்து நமது பதிவுகளை தொடர்ந்து காணுங்கள். வாருங்கள் காணொளிக்குள் செல்வோம். chennai கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள கோவளம் அடுத்த முட்டுக்காட்டில் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகத்தின் மூலம் படகு இல்லம் செயல்பட்டு வருகிறது. இந்த படகு இல்லத்தில் பொதுமக்கள் சாகச பயணம் மேற்கொள்ளும் வகையில் மிதவை படகுகள், இயந்திரப் படகுகள், வேகமான இயந்திரப் படகுகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த இடத்திற்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தர வைக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக பிரம்மாண்டமான 2 அடுக்கு மிதக்கும் உணவக கப்பல் விரைவில் தொடங்கப்பட உள்ளது. தமிழ்நாட்டில் முதல் முறையாக chennai கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள கோவளம் அடுத்த முட்டுக்காட்டில் மாசாக விரைவில் 2 மாதங்களில் 5 கோடி ரூபாய் மதிப்பில் வரப்போகிறது. இந்த மிதவை உணவக கப்பல் floating restaurant விரைவில் மக்கள் பயன்பாட்டுக்கு வர உள்ளது. பொதுமக்களுக்கான கட்டணங்கள் நிர்ணயிக்கும் பணிகளும் நடைபெற்று வருவதால் அப்பணி முடிவுற்ற பிறகு மிதவை உணவு கப்பலில் மக்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என்று தமிழக சுற்றுலாத்துறை தெரிவித்துள்ளது. முட்டுக்காட்டில் நடைபெற்று வரும் மிதவை கப்பல் உணவகத்திற்கான பணிகள் இன்னும் 2 மாதத்திற்குள் நிறைவடையும் என்று சுற்றுலாத்துறை தகவல் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தின் முதல் மிதவை உணவக கப்பல் floating restaurant இதுவாகும். 2 அடுக்குகளுடன் இந்த உணவக பயணக் கப்பல் அமைக்கப்படும். நீளம் 125 அடியும் அகலம் 25 அடியும் கொண்டதாக இது உருவாக்கப்பட உள்ளது. உணவகத்தின் தரைத்தளம் முழுவதும் குளிரூட்டப்பட்ட வசதியுடன் அமைக்கப்பட உள்ளது. முதல் தளம் திறந்தவெளி தளமாகவும் மேல் தளத்தில் அமர்ந்து உணவு உண்டு பயணிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இதில் சமையல் அறை, சேமிப்பு அறை, கழிவறை மற்றும் இயந்திர அறை அமைக்கப்பட உள்ளது. கப்பல் 60 குதிரை சக்தி திறனுடைய இயந்திரம் மூலம் இயக்கப்படும் வகையில் வடிவமைக்கப்பட உள்ளது. இத்திட்டம் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் மற்றும் கொச்சியைச் சேர்ந்த கிராண்டியூனர் மரைன் இன்டர்நேஷனல் நிறுவனத்தின் மூலமாக தனியார் மற்றும் பொது பங்களிப்பு மூலம் செயல்படுத்தப்பட உள்ளது. தமிழகத்தில் முதல் மிதவை உணவக கப்பல் இதுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பொதுமக்களுக்கான கட்டணங்கள் நிர்ணயிக்கும் பணிகள் நடைபெற்று வருவதால் அப்பணி முடிவுற்ற பிறகு மிதவை உணவு கப்பலில் மக்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் 2 மாதத்திற்குள் நிறைவடையும் என்று தகவல் தெரிவித்துள்ளனர். இணைந்திருங்கள் naamtv 365 உடன். மீண்டும் ஒரு சிறப்பு செய்தி பதிவில் சந்திப்போம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் naamtv 365 செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.